தமிழினுடைய மிக முக்கியமான ஒரு எழுத்தாளர்களில் ஒருவரான கீராவின் பெயரால் வழங்கப்படுகின்ற விருது விருது விழா இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அந்த விருதை வழங்கி எழுத்தாளரை கௌரவிக்கிற விதமாக இங்கே அரசர் திரு ஆர் மகாதேவன் அவர்களே திருக்குறளுக்கு தன்னுடைய அனுபவம் சார்ந்த கட்டுரைகளை எழுதி ஒரு முக்கியமான ஒரு நூலாக படைக்கும் ஓவியங்கள் திட்டியும் நல்ல கலைஞராகவும் விளங்குகின்ற நண்பர் திரு சிவகுமார் அவர்களே வாசிப்பை மூச்சுக்கு நிகராக நேசிக்கின்ற நண்பர் வேலாயிரம் அவர்களே இந்த விருதுக்கு உந்து சக்தியாக நல்ல விசையாக இருக்கின்ற சக்தி நிறுவனத்தின் நண்பர் துரைசாமி மற்றும் சாந்தி துரைசாமி அவர்களே என்னுடைய அன்புக்குரிய எழுத்தாளர் தம்பி வேணுகோபால் அவர்களே மற்றும் அவருடைய குடும்பத்தினரே இந்த அவையிலே நிறைந்திருக்கின்ற நண்பர்களே வாசகர்களே உங்கள் அனைவருக்கும் இந்த காலை நேரத்தில் வணக்கங்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன் வேணுகோபால் ஒரு கல்லூரி மாணவராக இருந்த காலத்திலிருந்து நான் அறிவேன் எங்களுடைய சந்திப்பு நிகழ்ச்சிகளிலே அவர் எப்பொழுதும் இடம்பெற்றிருப்பார் கலகலப்பாக பேசுவார் தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்களை மிகவும் சுவாரஸ்யமாக பகிர்ந்து கொள்வார் அவர் பேசத் தொடங்கினால் அவர் கல்லூரி மாணவரா அல்லது நேரடியாக விவசாய கடத்திலிருந்து இறங்கி வந்தவரா என்று பிரித்தறிய முடியாதபடி விவசாயம் தந்த தகவல்கள் அவரிடமிருந்து கொட்டிக்கொண்டே இருக்கும் அவர் ஒவ்வொன்றையுமே தன்னுடைய விவசாய அனுபவத்தின் பின்னணி என்றுதான் புரிந்து கொள்வார் அவருடைய மனம் இரண்டாக விவசாயம் சார்ந்த ஒரு உலகம் அவருடைய மனசினுடைய ஒரு பகுதி மனசினுடைய இன்னொரு பகுதி பிற உலகம் சார்ந்தது ஆனால் இந்த பிற உலகத்தை மதிப்பிடுவதற்குரிய கருவிகள் அனைத்துமே தன்னுடைய விவசாய அனுபவங்களில் இருந்து அவர் எடுத்துக்கொண்டார் என்றுதான் எழுதுகிறேன் மனிதர்களை நேசிப்பதாகட்டும் நட்பு பாராட்டுவதிலாக இருக்கும் அவரை போன்ற ஒரு ஒரு மகத்தான ஒரு மனிதரை நாம் பார்க்க முடியாது கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக எங்களிடையே நட்பு நீடித்து வருகிறது அவர் எழுதிய முதல் கதையிலிருந்து நான் தொடர்ந்து வாசித்து வந்திருக்கிறேன் விவசாயம் சார்ந்து எழுதப்பட்ட இந்திய கதைகளில் ஒரு பத்து கதையை நாம் பட்டியலிட்டு என்றால் அந்த பத்து கதைகளில் ஒன்று வேணுகோபாலுடைய புத்துயிருக்கு நான் இதை இந்த அவைக்காகவோ அல்லது இந்த விருதுக்காகவோ நான் மிகப்படுத்தி சொல்லவில்லை நீங்கள் அதை தேடி எடுத்து படித்து பாருங்கள் அதை போன்ற ஒரு மகத்தான கதை தமிழிலே இருப்பது தமிழுக்கு பெருமை அவ்வளவு ஒரு அழகான ஒரு கதை ஒரு பசுவை அந்த மாதிரி ஒரு நேசிக்கக்கூடிய ஒருவன் இந்த உலகத்தில் இருப்பானா அப்படிங்கிறத நீங்க படிக்கும்போது தான் நம்ம உணர முடியும் ஒரு பெரிய பஞ்சகாலம் மழை வரல தொடர்ந்து வருஷங்கள்ல மழை பொய்த்து போகிறது யாராலையும் பசுக்களை வளர்க்க முடியல ஊரை விட்டு அவர்களே வெளியில போறாங்க அவங்கவுங்க வச்சு ஊர்ல இருக்கிறாங்க தன்னுடைய கார்நடைகளை வந்த விலைக்கு வித்துடுறாங்க ஏன்னா அவங்களால வளர்க்க முடியல தீவனம் கொடுக்க முடியல அவங்க வாழ்க்கைக்கே ஒன்றும் இல்லாத சமயத்துல தான் வளர்க்கிற கார்நடைகளுக்கு வந்து தீவனம் இல்லாம கண்டு முன்னால செத்து போகிறத பார்க்க முடியாம அது வந்த வேலைக்கு வித்துடுறாங்க ஆனா ரொம்ப அதை நிற்கிறதுக்கு அவனுக்கு மனசு வரல ஏன்னா போகுது அது அது அதுல இருந்து கிடைக்கக்கூடிய பால் வழியா ஒரு சின்ன தொகை கிடைச்சா தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்தான் நினைக்கக்கூடிய ஒரு விவசாயி அந்த பசுவை அவன் தன்னை உயிரை போல அதை காப்பாற்றி எடுத்து வரான் அவனுக்கு சாப்பாடு இல்லைனாலும் கூட அந்த பசுவுக்காக ஊரெல்லாம் அலைஞ்சி எங்கேயான ஒரு பச்சை பொருள் கிடைக்காதாலும் கேடி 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 அறுத்து எடுத்து வந்து

ஆனா தனக்கு உணவு இல்லையே அப்படிங்கிறத விட தன்னுடைய பசு கொடுக்கறதுக்கு ஒரு கை புள்ள நம்மளால சம்பாதிக்க முடியலங்கிறது அழுத்தம் தான் அதிகமா இருக்கு அந்த நேரத்துல அந்த ஊர்ல ஒரு பெரிய ஒரு பண்ணையார் இருக்காரு அவர் வீட்டுல ஒரு பெரிய வைக்கோல் போர் உள்ள வச்சிருக்காரு அந்த போர்ல இரவு நேரத்துல அங்கே போய் தன்னுடைய பசுவுக்காக ஒரு கை வைக்கோலை திருடுறதுக்காக போறாரு அந்த திருட திருடக்கூடாதுதான் திருடு ஒரு பெரிய ஒரு இழிவான செயல் ஆனால் பசுனுடைய பசியை பொறுக்க முடியாம அந்த வைத்தோட திருட போறார் திருடும் போது மாட்டுகிறார் அவமானமாயிருக்கு நினைச்சு ஒரு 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 பிள்ளைக்காக ஒரு அப்பா திருடுற நாம வந்து ஏற்க முடியுமா எந்த காரணம் சொன்னாலும் தப்பு தான் ஆனா அன்பின் காரணமாக அந்த தப்பு செய்யும் பொழுது நம்ம அதுக்கு முன்னால் அழைத்து நாம ஒரு சாட்சி சொல்ல முடியவே முடியாது அதே போலதான் ஒரு பஸ் தன் வளர்த்த ஒரு பசுக்காக ஒரு பிடி வைக்கோல எடுக்க போய் திருட்டு பட்டம் சுமந்து அவமான ஒரு ஒரு விவசாயியினுடைய கதை அந்த புத்தியில் இந்தியாவில எழுதப்பட்ட விவசாயம் சார்ந்த கதைகள்ல மிக முக்கியமான கதைகள் அந்த புத்தியின் அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு கதையை எழுதிய ஒரு இளைஞர் நம்முடைய இருக்கார் அப்படிங்கிறது நமக்கு பெருமை தமிழ் எழுத்தாளர்கள் அனைவருக்குமா ஒரு பெருமை தமிழ் எழுத்துலகத்துக்கே அது ஒரு பெருமை என்று நினைக்கிறேன் அவருடைய கதைகள் ஒரு ஒரு நூறு நூற்றி ஒன்பது கதைகள் இருக்கும் அது வந்திருக்கு அந்த சொன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு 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 விதமான ஒரு பாத்திரம் இடம்பெற்று எல்லா பாத்திரங்களுமே விவசாயம் சார்ந்த பாத்திரங்கள் கிராமம் சார்ந்த பாத்திரங்கள் அந்த ஆண் பாத்திரங்களா இருந்தாலும் பெண் பாத்திரங்களாக இருந்தாலும் அவர்கள் அந்த குடும்பங்களை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள் விவசாயமே செய்யறனாலும் கூட விவசாயத்திலே இருந்து மேலழிந்து வந்த ஒரு நடுத்தட்டு குடும்பத்துவர்களுக்கு பிரதிநிதிகளாக அந்த பாத்திரங்கள் இருக்காங்க இந்த நேரத்தில் ஒரு ஒரு சின்ன ஒரு மகாபாரதத்துல ஒரு கதை உண்டு உத்தர மனைவி உடைய பேர் உத்தர அந்த உத்தரை வந்து ஒரு நாள் வீட்டில் இருக்காங்க அப்போ ஒரு ஒரு முனிவர் வர அந்த முனிவருக்கு அவங்க உப அவரை உபசரிச்சு அவருக்கு எல்லா சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க அவர் புரட்டு போகும் பொழுது அவர் வந்து அந்த அம்மாவுக்கு ஒரு ஒரு விசித்திரமான ஒரு பரிசு கொடுக்குறாரு அந்த பரிசு வந்து ஒரு பெரிய கண்ணாடி ஆனால் அந்த கண்ணாடியினுடைய சித்திரம் என்னன்னா அந்த கண்ணாடியில பாக்கிறவங்களுடைய முகம் தெரியாது ஆனால் பார்க்கறங்களுடைய மனசு யாரை நினைக்குதோ அவங்களுடைய முகம் அந்த கண்ணாடியில் தெரியும் அப்படிப்பட்ட ஒரு விசித்திரமான பரிசை அந்த உத்தரைக்கு அந்த முடிவை கொடுத்துட்டு போயிடுறாங்க அந்த உத்தரைக்கு அந்த கண்ணாடியை பார்க்கறதுல ரொம்ப ஒரு பரவசமா இருக்கு ஏன்னா முதல் மாசம் அந்த கண்ணாடியை பார்க்க போறாங்க அந்த கண்ணாடியில் அவங்க முகம் தெரிய போறதில்லை அவங்க மனசுல எடுக்கக்கூடிய உருவம் தான் அந்த மனசு அந்த கண்ணாடியில் தெரிய போகுது அந்த பரவசத்துல அவங்க தான் மனசில் யாருக்கு அங்கே தெரிஞ்சிடல அவங்களுக்கே ஒரு புது ஹடம் அந்த கண்ணாடி முன்னால போய் நின்று பார்க்கறாங்க அபிமனியோட முகம் தெரியுது அவங்க அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்போ அவங்க நினைக்கிறாங்க சரி அபிமன் வரட்டும் அபிமன் விட்டு இந்த கண்ணாரையை கட்டணும் அதை தான் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அபிமன் சாயங்கார சாயங்காரா வந்த உடனே அவருக்கு எல்லாம் விசாரணையெல்லாம் முடிச்சவருக்கு எனக்கு இந்த மாதிரி ஒரு பரிசு கிடைச்சிருக்கு அந்த விசித்திரமான பரிசை வந்து நான் காட்டுறேன் அப்படிங்கிற என்ன மனம் இல்லை இதை பார்த்தா உங்கள் மனசுல யாரும் இதை நான் கண்டுபிடிக்கணும் அப்படிங்க அவர் சரி நான் பார்க்கலாம் அப்படிங்க கண்ணாடி கொண்டு வரா பேசிட்டே ரி பொழுது கண்ணன் கண்ணன் என்ன சந்தோஷமா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்களே என்றார் இல்ல ஒரு முக்கியமான ஒரு சித்திரமான ஒரு அன்படி கொடுத்துட்டு போயிருக்காரு இதுல பாக்குறவருடைய முகம் இல்லாம அவங்க மனசுல யாருக்கலாம் அப்படிங்கிறாங்க நான் வாங்க நல்ல வேலை தான் வந்திருக்கீங்க உங்க மனசுக்காக இருக்காங்கன்னு நாங்க பார்க்குறோம் உங்க மனசுல பாமா இருக்காங்களா லிக்மணி இருக்காங்களா இல்ல வேற யாருக்கு நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கறது கண்ணனுக்கு தயக்கமா இருக்கு வேணாம் இந்த விளையாட்டு வேண்டாம்மா இல்லை அப்பா அவங்க நம்ம விட மாட்டேங்கிறாங்க இல்ல இல்ல இல்லை எங்களுக்காக வாங்க பாருங்க நான் ஏம் நான் பார்த்தேன் அப்படி ஒன்றும் தெரிஞ்ச அதுவும் நீ பார்த்தா

ஐயா என்ன கண்ணா என்ன இது என்ன இல்ல நான் இருபத்தி நாலு மணி நேரம் நான் யோசிக்கிறது வந்து அடுத்து அவர் என்ன செய்ய போறாருங்கிற மாதிரியான ஒரு மூ அந்த சதுரங்க மாறுற மாதிரிதான் எதிராளி என்ன மாதிரி காயை அசைப்பானோ அதுக்கு தகுந்த மாதிரிதான் நாம் ஆட முடியும் அந்த மாதிரி இப்ப நடக்கிற சூழல்ல சகுனிதான் அங்க வந்து பின்னணி சக்தியா இருந்துகிட்டு அந்த அசைவுகளை வந்து தீர்மானிக்கிறார் அப்ப அவர் எந்த அசைவு தீர்மானிக்கிறாரோ அதை நான் ஊகிச்சு அதுக்கு ஒரு எதிராசையை நான் உருவாக்கணும் அதனால என் மனசுல இருபத்தி நாலு மணி நேரம் நான் சிறுமணியை தான் நினைக்கிறேன் அதனாலதான் எனக்கு சொல்றாரு நண்பர்களே நீங்க அப்படி ஒரு சித்திரமான கண்ணாடி நமக்கு இன்னைக்கு கிடைச்சி அது வேணுகோபால் முன்னால நின்று நிறுத்தி வச்சு காட்டுனா வேணுகோபால் அந்த கண்ணாடியில என்ன நீங்க பாப்பீங்க அதுல அப்படி நீங்க யோசிச்சு பாருங்க எனக்கு தெரிகிறது அந்த முக கண்ணாடியில அவருடைய விவசாயங்கள் சார்ந்த மனிதர்கள் தான் அவருடைய மனைவியோ செய்ய மாட்டாங்க அப்படி காலமெல்லாம் அந்த விவசாய மனிதர்களையும் என்னுடைய இணையத்தில் தாங்கி இருக்கின்ற நண்பர் எழுத்தாளர் வேலுவானவர்களுக்கு இந்த விருதை பொருத்தமான நேரத்தில் கொடுத்து கௌரவித்திருக்கின்ற விருத்தையா வாசகர் என்னுடைய மனமார்ந்த வாழ்க்கைகளையும் இந்த விருதிபாடவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்க்கைக்கும் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களும் என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு அமர்